எழுபத்தி நாலு வயதில் முட்டையிட்ட பறவை எந்த பறவையா இருக்கும்? வாங்க பார்க்கலாம். அதாவது உலகின் மிகவும் பழமையான பறவை இனம் ஒன்றில் வந்து ஒரு பறவை எழுபத்தி நாலு வயதிலேயும் முட்டையிட்டிருக்குமாம். அந்த பறவை என்னன்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நாம் அன்றாடம் பார்க்கும் காக்கை போன்ற பறவைகள் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆண்டுகள் வரை வாழலாம். ஆனால் காட்டில் வாழக்கூடிய பல பறவைகள் நூறு வயது வரை கூட வாழும். ஒவ்வொரு இனமும் வந்து குறிப்பிட்ட சில ஆண்டுகள் காலம்தான் வாழும். ஆனால் காட்டில் உள்ள பறவைகளை விட சரணாலயங்களில் இருக்கக்கூடிய பறவைகளின் செயல்பாட்டை நம்மளால் வந்து தொடர்ந்து வந்து கவனிக்க முடியும். அதாவது எப்போது முட்டையிடும், எத்தனை வயதாகிறது, அது போன்றவற்றை வந்து நம்மளால் வந்து கவனிக்க முடியும். அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்பாட்ராஸ் இனத்தை சேர்ந்த லேசன் அல்பாட்ராஸ் பறவை ஒன்று நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து கவாய் தீவில் உள்ள மிட்வே அடோல் தேசிய வனவிலங்கு சரணாலயத்தில் வந்து முட்டையிட்டு இருக்கிறதா. அதாவது இந்த பறவையின் பேர் வந்து விஸ்டம். இது வந்து இட்டுள்ள முட்டை வந்து அறுபதாவது முட்டையாக இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா நீண்ட சிறகுகள் கொண்ட லேசன் அல்பட்ரோஸ் கடற்பறவைகள் வந்து வாழ்நாள் முழுவதும் துணையுடன் இணைந்திருக்கும். அது வருடத்துக்கு ஒரு முட்டையிடும்னு சொல்லப்படுகிறது. இந்த இனத்தின் பெற்றோர்கள் மாறி மாறி சுமார் ஏழு மாதங்கள் முட்டையை வந்து அடக்காக்குறாங்களாம். குஞ்சு பொரித்து ஐந்து முதல் ஆறு மாதங்களுக்கு பிறகு கடலுக்கு பறக்குமாம். இந்த பறவைகள் வந்து தங்கள் வாழ்நாளில் பெரும் பகுதியை வந்து கடலுக்கு மேல் வந்து பறந்து கணவாய் மற்றது மீன் முட்டைகளை வந்து உண்கிறதாம். தற்போது முட்டையிட்டுள்ள இந்த விஸ்டம் வந்து பறவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஒரு வயது பறவையாக இந்த சரணாலயத்திற்கு வந்ததாம். இதுவரை சுமார் முப்பது குஞ்சுகளை பொறித்திருக்கும்னு சொல்லப்படுகிறது. விஸ்டம் அதன் துணை பறவையான வந்து அகேகாமாய் உடன் வந்து சேர்ந்து முட்டையிட்டு வந்ததாம். ஆனால் அந்த பறவை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில இருந்து காணலையாம். ஆகையால் இதற்கு பிறகு வந்து வேறு துணையுடன் சேர்ந்து முட்டையிட்டு வருகிறதாம். இந்த இன பறவையின் ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாக இருக்கிறதாம். ஆனால் எழுபத்தி நாலு வயதான விஸ்டம் ஆரோக்கியமாக இருக்கும் நிலையில தான் தற்போது ஒரு முட்டையையும் இட்டிருக்கிறதாம். இது குஞ்சு பொறிக்க ஏழு மாத காலம் அடை காக்க வேணும். பிறகு வந்து இதனை வந்து சில காலம் வளர்க்கும் பொறுப்பும் வந்து விஸ்டத்திற்கு வந்து இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய கிறிஸ்டியில வந்து நாங்கள் எழுபத்தி நாலு வயதிலேயும் முட்டையிட்ட பறவையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.